இப்போ இரண்டு மூன்று நாட்களாகவே தமிழ்நாடு முழுவதும் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தினது அஜித் குமார் அவர்களுடைய இறப்பு தான். காவலர்களால் அடித்து கொலை செய்யப்பட்டார். அவர் நாடார் சமூகத்தை சார்ந்தவர் அப்படின்றது வந்து இப்ப நிரூபணம் ஆயிருக்கு.
அதாவது முப்பத்தி நாலு லாக்கப் டெத்து நடந்திருக்கதா தகவல் சொல்றாங்க. மதுரை உயர்நீதிமன்றத்தில் இருபத்தி அஞ்சாவது லாக்அப் டெத்து இது, போலீஸ் கஸ்டடி டெத்து இதுன்னு சொல்லியிருக்காங்க. இதுல என்ன இதுன்னா, தம்பி அஜித்குமாரை பொறுத்தளவிற்கு அவர் வந்து ஒரு இருபத்தி ஒன்பது வயசு ஆகுது. எந்த ஒரு கெட்ட பழக்கமும் அவருக்கு இல்லை. குறிப்பா அவருக்கு குற்ற பின்னணி கிடையாது. எந்த வழக்கிலேயோ போலீஸ் நிலையத்துக்கோ அவர் சென்றவரும் கிடையாது. மாலை ஏழு மணி வெள்ளிக்கிழமை அந்த பையன் அந்த இந்து அறநிலையத்துறை அலுவலர்கிட்ட சொல்லி அந்த பையனை காவல்துறையினர் விசாரிக்கிற பேர்ல விசாரிக்கிறாங்க. அந்த பையன் நான் எடுக்கவே இல்லைங்கிறத மறுக்கிறான். தொடர்ந்து அவனுக்கு வந்து பல்வேறு துன்புறுத்தல்களை ஏற்படுத்துறாங்க.
ஆனா ஞாயிற்றுக்கிழமை பாத்தீங்க அப்படின்னா நாடார் சமூகத்தை சேர்ந்த ஒரு திருமண மண்டபத்துல வச்சு அவங்களிடம் வந்து ஒரு இது பேசுற மாதிரி, அதாவது கோரிக்கை மாதிரி.
அது ஞாயிற்றுக்கிழமை கிடையாது, அது வந்து சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை காலையிலேயே அது சனிக்கிழமை நைட்டே பேரம் பேசியிருக்காங்க.
உம் உம்
அவர் வந்து தன்னுடைய ஆட்சியை தக்க வைத்துக் கொள்ளணுங்கிற அந்த காரணத்தினாலும், தான் மறுபடி அரசியல் செய்ய வேண்டுங்கிறதுக்காகவும், தன் கூட இருக்கிற கூட்டணி சகாக்கள் அரசியல் கட்சி தலைவர்களே கடுமையான கண்டனத்தை தெரிவிக்கிறாங்கிற காரணத்துக்காகவும் கடமையை சரியாக செய்யக்கூடியவர்கள். அதுதான். மற்றபடிக்கு நம்மளா கற்பனை பண்ணிக்கிற மாதிரி இவரு நாடார்களை நம்ம பகைச்சிடக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. அப்படின்னு பார்த்தா இவர் நாடார்களை ஏற்கனவே பல முறை பகைத்திருக்கிறார்.
தொடர்ந்து வந்து நாடார் சமூகத்திற்கு அநீதி இழக்கக்கூடிய ஒரு விஷயமாக தான் இதை வந்து பார்க்கப்படுறோம். ஏன் இந்த மாதிரி தொடர்ந்து இந்த மாதிரியான சம்பவங்கள் நடக்குது? YouTamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிருந்தா சங்கர். இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பது தமிழ்நாடு நாடார் சங்க தலைவர் முத்து ரமேஷ் நாடார் அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கங்கம்மா, நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். இப்போ இரண்டு மூன்று நாட்களாகவே தமிழ்நாடு முழுவதும் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தினது அஜித் குமார் அவர்களுடைய இறப்பு தான். காவலர்களால் அடித்து கொலை செய்யப்பட்டார். அவர் நாடார் சமூகத்தை சார்ந்தவர் அப்படின்றது வந்து இப்ப நிரூபணம் ஆயிருக்கு. இங்க என்ன நடந்தது? இந்த வழக்கு காண்டி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அவரது தாயாரிடமும் அவரது தம் தம்பியிடமும் வந்து மன்னிப்பு கேட்டிருக்காங்க. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இதற்கு முன்னாடி பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு வழக்கு, அதாவது லாக்அப் மரணங்கள் வந்து நடந்திருக்கு. இதற்கு முன்னாடி இந்த எந்த ஒரு இதற்கும் முதலமைச்சர் அவர்களா போய் வந்து எதுவுமே மன்னிப்பு எதுவுமே கேட்கல. இப்போ மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கு அப்படின்றது இப்ப எல்லாருடைய பார்வையாகவும் இருக்கு. என்ன சார்?
அதாவது முப்பத்தி நாலு லாக்கெட் டெத்து நடந்திருக்கதா தகவல் சொல்றாங்க. மதுரை உயர்நீதிமன்றத்தில் இருபத்தி அஞ்சாவது லாக்அப் டெத்து இது, போலீஸ் கஸ்டடி டெத்து இதுன்னு சொல்லியிருக்காங்க. இதுல என்ன இதுன்னா, தம்பி அஜித்குமாரை பொறுத்தளவிற்கு அவர் வந்து ஒரு இருபத்தி ஒன்பது வயசு ஆகுது. எந்த ஒரு கெட்ட பழக்கமும் அவருக்கு இல்லை. குறிப்பா அவருக்கு குற்ற பின்னணி கிடையாது. எந்த வழக்கிலேயோ போலீஸ் நிலையத்துக்கோ அவர் சென்றவரும் கிடையாது. அவர் வந்து அந்த ஊர்ல, மடப்புரம் ஊர்ல எல்லா மக்களிடமும் அன்பாக பழகக்கூடிய ஒரு எல்லாருக்கும் நெருக்கமான ஒரு நட்பு நட்போட்டாளர் நண்பராக இருந்திருக்கிறாரு. மற்றபடிக்கு அவருக்கு ஒரு சாதாரண கிராமம், அந்த கிராமத்துல எந்த குற்ற பின்னணி இல்லாத இந்து அறநிலையத்திற்கு பாத்தியப்பட்ட பத்ரகாளியம்மன் அடைக்கலக்காத்த ஐயனார் கோவில்ல தற்காலிக காவலாளியாக அவர் நியமிக்கப்பட்டிருக்கிறார். அரசு வேலை தற்காலிகமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையிலையும் அவர் எந்த குற்றம் செஞ்சிருந்தாலும் அந்த மாதிரி காவலாளிங்கிற முக்கியமான பொறுப்பை கொடுத்துருக்க மாட்டாங்க, கொடுக்க மாட்டாங்க. இதுதான் இதுல என்ன இந்த சம்பவத்துல என்ன வருது அப்படின்னா, ஒரு இரண்டு பெண்மணிகள் மாற்றுத்திறனாளி, அவங்க வந்து காரை வந்து அவருக்கு இவர் உதவி செஞ்சிருக்காங்க. அப்போ வந்து இவர் ஐநூறு ரூபா பணம் கேட்டதாகவும் அவங்க தரலன்றதாகவும் அதுல ஒரு மோதல் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு பரவலாக சொல்லப்படுது. இன்னொன்னு என்னன்னா, பத்து மணிக்கு கோயிலுக்கு வந்திருக்காங்க, பன்னிரெண்டு மணிக்கு போயிட்டாங்க. ஆனால் ரெண்டு மணிக்கு வாய்மொழியாக ஒரு புகாரை அவர்கள் கொடுக்கிறார்கள். அதாவது நாங்க ஸ்கேனிங் பண்ணோம், அப்போ வந்து செயினை கழட்டி மணி பர்ஸில் வச்சிருந்தோம், ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா பணம் இருந்தது, இதை இந்த பையன் திருடிருப்பான் திருடிருக்கிறான் அப்படிங்கிற அடிப்படையில் அவங்க ஒரு புகார் மனுவை எழுதியும் கொடுக்கல, சிஎஸ்ஆர் போடலை, எஃப்ஐஆர் போடலை, எதுவுமே போடலை. போடாம ஒரு வாய்மொழி உத்தரவாக சொல்லப்பட்டிருக்கிறது. இதுல வந்து எஸ்பி அவர்கள் நேரடியாக இன்ஸ்பெக்டருக்கு ஒரு அவர் ஒரு வாய்மொழியாக அவர் ஒரு உத்தரவு கொடுக்கிறார், அதை கண்டுபிடிச்சு கொடுத்தாகணும் அப்படின்னு. அதற்கு காரணம் தலைமைச் செயலகத்திலிருந்து ஒரு போன் கால் வந்ததாகவும் அவர் கொடுத்த அழுத்தம் காரணமாக எஸ்பி வந்து இன்ஸ்பெக்டருக்கு அழுத்தம் கொடுத்திருக்கிறாரு, ஸ்பெஷல் டீமுக்கு அழுத்தம் கொடுத்திருக்காரு, இப்படி எல்லாம் தகவல் சொல்லப்படுது. இதுல கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, ஒரு சாதாரண ஒரு இப்ப நம்மளே இருக்கோம், நம்ம செயின் ஒரு பத்து பவுன் தொலைஞ்சு போச்சு, இல்லை யாராவது திருடிட்டாங்க அப்படின்னு நம்ம சொல்லி ஒரு க புகார் மனு கொடுத்தால் காவலர்கள் என்ன செய்வாங்க, கா அந்த இன்ஸ்பெக்டர் என்ன செய்வார், உதவி ஆய்வாளர் என்ன பண்ணுவாங்க, முதல்ல அது விசாரிப்பாங்க. நீங்க அங்க விட்டு அங்க அது அங்க தொலைச்சிருப்பீங்களா, இல்லை கோயிலெல்லாம் தொலைச்சிருப்பீங்களா, இல்லை வீட்டில் தொலைச்சிட்டீங்களா, இல்லை மருத்துவமனையில் தொலைச்சிங்களா, இல்லை வண்டியிலே கிடக்குதா, இந்த மாதிரியான ஒரு கேள்விகள் காவலர்களிடம் வந்திருக்கும். ஆனா இவர்கள் விஷயத்தில் அந்த மாதிரி எந்த மாதிரியான ஒரு இது இல்லை. மாலை ஏழு மணி வெள்ளிக்கிழமை அந்த பையன் அந்த இந்து அறநிலைத்துறை அலுவலர்கிட்ட சொல்லி அந்த பையனை காவல்துறையினர் விசாரிக்கிற பேர்ல விசாரிக்கிறாங்க. அந்த பையன் நான் எடுக்கவே இல்லைங்கிறத மறுக்கிறான். தொடர்ந்து அவனுக்கு வந்து பல்வேறு துன்புறுத்தல்களை ஏற்படுத்துறாங்க. இது நடந்துகிட்டே இருக்கு. அது இல்லாம அந்த அந்த பையனுடைய தம்பி நவீன்குமார் அவங்க அவனையும் போய் பிடிச்சிட்டு வந்து அடிக்கிறாங்க. அவங்க வீட்டுல போய் தேடுறாங்க, செயின் இருக்கான்னு சொல்லி இப்படி பல துன்புறுத்தல்கள் பண்றாங்க. சனிக்கிழமை மாலை ஏழு மணியிலிருந்து சாரி வெள்ளிக்கிழமை மாலை ஏழு மணியிலிருந்து சனிக்கிழமை இரவு அஞ்சுல ஆறு மணி வரைக்கும் அவனை இரண்டு நாட்களாக கடுமையாக துன்புறுத்துறாங்க. பயங்கரமான பைப்பு, இரும்பு ராடு, அது இதுன்னு சொல்லி அடிச்சு ஒரு ரொம்ப கொடூரமான முறையில தாக்குதல் நடத்தியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தண்ணி கேட்டதுக்கு அந்த தண்ணியில மிளகா பொடியை தூ போட்டு ஒரு மோசமான நிலைமை ஏற்படுத்தியிருக்காங்க. அவனுடைய யூரின், அதாவது சிறிய சிறுநீர்லாம் ரத்தமா போயிருக்கு, அடிச்ச அடியில மோசன் போயிருக்கான். இந்த அலறல் சத்தம் அந்த கோயிலுடைய கோசாலை என்று சொல்லக்கூடிய அந்த பசும மடத்தில் இருக்கும்போது நடந்திருக்கு. சிசிடிவி கேமராவெல்லாம் இதெல்லாம் பதிவாகி இருக்கிறது. இதையெல்லாம் பின்னாடி வந்து காவல்துறை ஆய்வாளர் போய் அழிச்சிருக்காருங்கிறது அது ஒரு தகவல் இருக்கு. இப்படி இந்த குற்றம் என்பது மிக கொடும கொடூரமாக நடைபெற்றிருக்கிறது. இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் அந்த அடித்த ஸ்பெஷல் டீம் என்று சொல்லப்படுகின்ற ஆறு காவலர்கள், அவர்கள் தான் இந்த குற்றத்தை நேரடியாக செய்தவர்கள். ஆனால் இந்த குற்றத்தை மறைமுகமாக செய்தவர்கள் யார்? இன்ஸ்பெக்டர், டிஎஸ்பி, எஸ்பி, இவங்களும் இதுல வந்து ஒரு குற்றவாளி. இதுக்கு மேல அந்த பெண்மணி அவங்க கொடுத்த கம்மி, அந்த அவங்க பேரு டாக்டர் நிவி நிவேதாவா ஏதோ சொல்றாங்க. அந்த அம்மாவுக்கு யாரோ ஒரு ஐஏஎஸ் ஆபீசர் நெருங்கிய தொடர்பு, இல்ல அந்த அம்மாவுக்கு ஒரு அமைச்சர் நெருங்கிய தொடர்பு, அதன் அழுத்தம் காரணமாக தான் இந்த மாதிரி நடந்திருக்கிறதாக பரவலாக பேசப்படுகிறது. இதுதான் இதுல வந்து முதல்வர் மன்னிப்பு கேட்டாரா இல்ல மன்னிப்பு கேட்க வைக்கப்பட்டாராங்கிறத நம்ம கவனிக்கணும். இந்த விஷயத்தை பொறுத்தளவிற்கு எதிர்கட்சி தலைவர் எடப்பாடியார் அவர்கள் கடுமையான கண்டனத்தை முதல் நாளே பதிவு செய்யறாங்க. நாம் தமிழர் கட்சியுடைய தொண்டர்கள் அண்ணன் சீமான் அவர்கள் கடுமையான கண்டனத்தை பதிவு செய்ததை தாண்டி அந்த பாடியை வாங்கக்கூடாது அப்படிங்கிற அந்த போராட்ட கழகத்துல நாம் தமிழர் வந்து தீவிரமான முறையில அவங்க ஃபைட் பண்றாங்க. பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் கடுமையான கண்டனத்தை தெரிவித்து ஒரு அறிக்கை கொடுக்காங்க. அப்புறம் அதே மாதிரி பாமக தலைவர் ராமதாஸ் அவர்கள், இப்படி எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய அண்ணாமலை அவர்கள், அண்ணாமலை வந்து தொடர்ந்து இதற்காக ரெண்டு மூணு முறை அவர் வந்து பதிவு வெளியிட்டிருக்கிறாரு. இப்படி தொடர்ந்து இவர்கள் வந்து கடுமையான எதிர்ப்பை தெரிவிக்கிறார்கள். நாடார் சமுதாய சார்பாக பெருந்தலைவர் மக்கள் கட்சி தலைவர் என் ஆர் தனபாலன் அவர்கள், தமிழ்நாடு நாடார் சங்க சார்பாக நான், இவங்கெல்லாம் நாங்களாம் கடுமையான கண்டனத்தை அறிக்கையாக வெளியிட்டிருக்கிறோம்.
ஆனா ஞாயிற்றுக்கிழமை பாத்தீங்க அப்படின்னா நாடார் சமூகத்தை சேர்ந்த ஒரு திருமண மண்டபத்துல வச்சு அவங்களிடம் வந்து ஒரு இது பேசுற மாதிரி, அதாவது கோரிக்கை ம்
அது ஞாயிற்றுக்கிழமை கிடையாது. அது வந்து சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை காலையிலேயே அது சனிக்கிழமை நைட்டே பேரம் பேசியிருக்காங்க, ஞாயிற்றுக்கிழமையும் பேசியிருக்காங்க.
ம்
அந்த பையன் வீட்டுக்கு பக்கத்திலேயே அந்த ஊருடைய உறவுமுறை திருமண மண்டபம் இருக்கு.
ம்
இப்ப அந்த பையன் அந்த பையனை தகனம் பண்றதுக்கு முன்னாடி நேரடியாக போய் பார்த்தது நான், ஹரிநாடார், சிவாஜிராஜன் போன்றத நாடார் சமுதாயத்தின் முக்கியமான தலைவர்கள், நாங்கெல்லாம் போய் பார்க்கிறோம். இதுல என்ன முதல்வர் வந்து எதுக்கு மன்னிப்பு கேட்கிறார் அப்படிங்கிறதுக்கு காரணம், முக்கிய காரணம் காவல்துறை வந்து அந்த காவல்துறை துறைக்கு இவர் தான் அமைச்சர். இவருக்கு எதிர்கட்சியில இருந்து கடுமையான எதிர்ப்புகள் வந்த போதும் அவர் வந்து எந்த நடவடிக்கையும் எடுக்கல. திமுகவுடைய கூட்டணி கட்சி தலைவர்கள் செல்வ பெருந்தகையா இருக்கட்டும், திருமாவளவனா இருக்கட்டும், ஜவஹர்லாலா இருக்கட்டும், இப்படி அவர்கள் கடு கடு அண்ணன் வைகோ பாலசாமி இவர்களெல்லாம் கடுமையான கண்டனத்தை திமுக மீது சொல்றாங்க. இப்ப எதிர்கட்சி சொல்றது பாத்தீங்கன்னா அரசியல் அப்படின்னு சொல்லி கடந்து போயிடலாம். ஆனா கூட இருக்கிற கூட்டணி கட்சி தலைவர்களே கடுமையான நெருக்கடி, இது வந்து தப்பு அப்படின்னு நூறு சதவீதம் உறுதியா இருக்க பிறகு எல்லாருமே கடுமையான எதிர்ப்பை தெரிவிக்கும் போது நாம இந்த விஷயத்தில் கொஞ்சமாவது நேர்மையாக நடந்து கொள்ளவில்லை என்றால் வருகின்ற தேர்தலில் நம்ம கூட இந்த கூட்டணி கட்சி யாரும் இருக்க மாட்டாங்க. ஏன்னா தவறுகள் தப்பு செஞ்சு நடந்திருக்கிறது அவருடைய டிபார்ட்மெண்ட். நியாயப்படிக்கு அவர் வந்து முதலமைச்சர் பதவியை ராஜினாமா பண்ணியிருக்கணும். குறைந்தபட்சம் அந்த காவல்துறை அமைச்சர் பதவியாச்சும் ராஜினாமா பண்ணியிருக்கணும். அதுதான். அதை செய்யாம இவர் வருத்தம் தெரிவிக்கிறேன் சாரி அப்படின்னு சொல்றதெல்லாம் அரசியல் ஏமாற்று வேலை. இந்த விஷயத்துல இவர் வந்து ஒரு சாரி சொல்லல, அரசு வேலை கொடுக்கல, சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடல. சிபிஐ விசாரணை உத்தரவிடுறதுக்கு இவர் காரணம்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா ஹைகோர்ட், மதுரை கிளை ஹைகோர்ட் தான் இந்த விஷயத்துல நேர்மையான முறையில அந்த நீதியரசர்கள் செயல்பட்டு இருக்காங்க. இருபத்தஞ்சு லாக்கப் டெத் நடந்திருக்குன்னு அவங்க தான் குட்டு வைக்கிறாங்க. உடற்கூ உடற்கூ ஆய்வுப்படி நாற்பத்தி நாலு நாலு இடங்கள்ல அடித்து இந்த அளவுக்கு ஒரு கொடூரமான தாக்குதல் உலகத்துல எந்த இடத்துலயும் நடந்திருக்காதுங்கிற அளவுக்கு பதிவு செய்யப்படுது. உலகிலேயே மிக கொடூரமான கொலை, படுகொலை திமுக ஆட்சியில நடந்திருக்குது அப்படிங்கிறத யார் சொல்றா? சென்னை மதுரை ஹைகோர்ட் சொல்லுது. அப்படி ஒரு மோசமான ஒரு சூழல்ல அவர் வந்து தன்னுடைய ஆட்சியை தக்க வைத்துக் கொள்ளணுங்கிற அந்த காரணத்தினாலும், தான் மறுபடி அரசியல் செய்ய வேண்டுங்கிறதுக்காகவும், தன் கூட இருக்கிற கூட்டணி சகாக்கள் அரசியல் கட்சி தலைவர்களே கடுமையான கண்டனத்தை தெரிவிக்கிறாருங்கிற காரணத்துக்காகவும் அவர் வருத்தம் தெரிவிக்கிறார், மன்னிப்பு கேட்கிறார். இந்த நிலைமையெல்லாம் மாறுது. இதற்கு முக்கிய காரணம் அந்த பையனுடைய நேர்மை.
அந்த பையன் வந்து ஒரு கஷ்டப்பட்ட குடும்பத்தை சேர்ந்தவனா இருந்தாலும் அவன் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய தேவேந்திர குல சமுதாய மக்கள், பறையர் சமுதாய மக்கள், தேவர் சமுதாய மக்கள், இவங்க எல்லாம் அண்ணன் தம்பியா பழகினால இந்த போராட்டத்தை மிகப்பெரிய அளவில் முன்னெடுத்தது வந்து ஊர் பொதுமக்கள், நாடார் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள்ங்கிறதோட தாண்டி அந்த பையன் மேல பேரன்பமும் ஒரு அன்பு உள்ள ஆட்கள் தான் இதுக்கு வந்து மிகப்பெரிய அளவில் போராட்டத்தை முன்னெடுக்காங்க. இதை எடுக்கிறதுனாலதான் இந்த அளவுக்கு இந்த விஷயம் பேசப்பட்டது. ஸ்டாலின் அவர்கள் வந்து மன்னிப்பு கேட்கறதுக்கு காரணம், ஒட்டுமொத்த தமிழர்களும் ஒற்றுமையாக போராடுகிறார்கள். நமது கூட்டணி கட்சியை சேர்ந்த கம்யூனிஸ்ட்ல இருந்து, காங்கிரஸ்ல இருந்து, விடுதலை சிறுத்தைகள்ல இருந்து, மனித நேய மக்கள் கட்சி இருந்து எல்லா கட்சியுமே நமக்கு எதிராக இருக்குது. எதிர்கட்சிகளும் ஒட்டுமொத்தமாக குரல் கொடுக்கிறார்கள். சிபிஐ விசாரணை வேணும்னு சொல்லி மறுபடியும் ஒரு தடவை இதுக்காக குரல் கொடுத்தது மட்டும் இல்லாம நேரடியாக நாங்கள் களத்துக்கு போவோம், போராடுவோம்னு சொல்லி ஆஹ் நாம் தமிழர், அதிமுக போன்ற முக்கிய, பாஜக போன்ற முக்கிய கட்சிகள்லாம் எதிர்ப்பு தெரிவிக்கும் போது வேற வழி இல்லாம அவர் மன்னிப்பு கேட்கிறார்.
கண்டிப்பா சார். ஆனா வந்து இன்னொன்னு என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, அவர் கூட, அதாவது முதல்வர் அவர்கள் கூட இருக்கிறவங்க எல்லாருமே பெரிய இருக்கிற, அதாவது அவங்களுடைய பெரிய பொசிஷன்ல இருக்கிறவங்க எல்லாருமே, அவங்க பர்சனல் செக்யூரிட்டி கார்டு திருநாவுக்கரசரா இருக்கட்டும், இல்லைன்னா டேவிட் நெல்சன் ஆசீர்வாதம் அவர்களா இருக்கட்டும், ஐஜி செந்தில்வேலன் அவர்களா இருக்கட்டும், இவர்கள் எல்லாருமே நாடார் சமூகத்தினர் சேர்ந்தவர்கள். ஆஹ் இதர் இவங்களை வந்து பகச்சிக்க கூடாது அப்படின்றதற்கு அப்படின்றதும் ஒரு காரணமாக இருக்கலாம் அப்படின்னு முன்வைக்கிறாங்களே, இதெல்லாம் உண்மைதான்?
இல்ல, அது வந்து நூறு சதவீதம் உண்மை கிடையாது. அதாவது அரசு அதிகாரிகள்ல நாடார்கள் இருக்கிறாங்க, இருப்பாங்க. ஆனால் அவர்கள் வந்து நேர்மையாக தூய்மையாக தங்களுடைய அரசு பணியை தான் செஞ்சுட்டு இருக்காங்க. இவங்க மூணு பேர் நீங்க சொல்றீங்க. ஆனா இதை தாண்டி ஒரு காலத்துல பாத்தீங்கன்னா நேரடி ஐபிஎஸ்லயே இடஒதுக்கீடு சலுகை இல்லாம பனிரெண்டுக்கு மேற்பட்ட ஐபிஎஸ் அதிகாரிகள் நாடார் சமுதாயத்தில் தான் இருந்தாங்க. இன்னைக்கு கூட உதாரணமா சொல்லக்கூடியது ஐஜி அருள். அன்னைக்கு வந்து ஐஜிங்கிற பதவி தான் பெரிய பதவி. அதே மாதிரி வால்டர் தேவாரம் அவர்கள், நிறைய பேர் இருக்காங்க, நிறைய பேர் இருந்தாங்க. அந்த பனிரெண்டு பேர் வந்து சைலேந்திர பாபு சார், இந்த மாதிரி நிறைய இவங்க எல்லாருமே வந்து நேர்மைக்காகவும் நீதிக்காகவும் தங்களுடைய கடமையை சரிவர செய்தவர்கள். அவர்கள் சாதிக்காக எங்கேயும் பேசினதாகவோ இல்ல சாதி மக்களுக்கு ஏதாவது ஒரு ஆதரவான நிலைப்பாடோ எடுக்கக்கூடிய ஆட்கள் கிடையாது. அப்படிங்கும்போது இந்த பையன் நாடார்ன்றதுனால இவங்கெல்லாம் நம்மளை பகைச்சிக்கிடுவாங்க அப்படிங்கிற அடிப்படையில முதல்வர் மன்னிப்பு கேட்டாருங்கிறதெல்லாம் நூறு சதவீதம் தவறு. இவர்களெல்லாம் நேர்மையான அதிகாரிகள். நாடார் சமுதாயம் என்றாலே நேர்மையாக தூய்மையாக ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்கள் அப்படிங்கிறது தான் ஒரு நிதர்சனமான உண்மை. இப்ப இவங்க கிட்ட போய் நாடார்களுக்கு ஏதாவது உதவி செய்யுன்னு கேட்டா நூறு சதவீதம் இவங்க செய்ய மாட்டாங்க. அவங்க வந்து கடமையை சரியாக செய்யக்கூடியவர்கள், அதுதான். மற்றபடிக்கு நம்மளா கற்பனை பண்ணிக்கிற மாதிரி இவரு நாடார்களை நம்ம பகைச்சிடக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. அப்படின்னு பார்த்தா இவர் நாடார்களை ஏற்கனவே பல முறை பகைத்திருக்கிறார். நாடார்களுக்கு தொடர்ந்து அரசியல் ரீதியாக பல தவறுகளை செய்து வருகிறார். இப்ப உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா, ஜெயராஜ் பெனிக்ஸ் கொலை வழக்கு, அந்த கொலை வழக்கு அதிமுக ஆட்சி காலத்தில் நடைபெற்றது. அதன் பிறகு திமுக, அதாவது இதே மாதிரி ஜூன் மாசம் தான் இந்த படுகொலை நடந்தது. எந்த படுகொலை? ஜெயராஜ் பெனிக்ஸ் படுகொலையும் இதே மாசத்துல நடந்தது. இன்னைக்கு தம்பி அஜித்குமாரோடைய படுகொலையும் அதே மாதிரி தான் நடக்குது. ஒரே மாசத்திலேயே நடக்கிறதுனாலேயே இது எதனால இப்படி நடக்கிறதுங்கிறது நாடார் சமுதாய மக்கள் சிந்திச்சுட்டு வரோம். ஒண்ணு, இவங்களுடைய கொலைக்கு நியாயம் கிடைத்ததா? சி அன்னைக்கு வந்து சிபிஐ விசாரணைக்கு ஐயா எடப்பாடி ஆணையிட்டார், எல்லாம் நடந்துச்சு. குற்றவாளிகள் இதுவரைக்கும் விசாரணை கைதிகளாக சிறையில் இருந்து கொண்டு சம்பளத்தை வாழ்க்கை கொண்டு வேலையே செய்யாமல் சொகுசு வாழ்க்கை அவங்க குடும்பத்தினர் வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஒண்ணு. ரெண்டாவது, குற்றம் சாட்டப்பட்ட நபர் ஒருவர் இறந்து போறார். அவருடைய மகனுக்கு இந்த திமுக அரசு கருணை அடிப்படையில் வேலை கொடுக்குது. ரெண்டு. இப்போ இது வந்து நாடார் சமுதாயத்துக்கு செய்த துரோகம் தானே. இதுக்கப்புறம் பாருங்க, தூத்துக்குடி துப்பாக்கி சூடு, அதுல பதினேழு பேர் இறந்துட்டாங்கன்னா அதுல அஞ்சு ஆறு பேருக்கு மேல நாடார்கள். ஆனால் இந்த திமுக அரசு நாங்க நியாயம் பெற்று தருவோம் அவங்களுக்கு அப்படின்னு சொல்லி ஆட்சிக்கு வந்த அரசு அந்த துப்பாக்கி சூட்டுல இருந்த அதிகாரிகளுக்கு எல்லாம் பதவி உயர்வு கொடுத்து பதவி உயர்வு கொடுத்து நாடார் சமுதாயத்திற்கு மட்டுமில்ல ஒட்டுமொத்த தமிழ் சமுதாயத்துக்கு துரோகம் பண்ணிருக்கு.
கண்டிப்பா. இப்ப நீ உம்
இது இதுக்கு அப்புறம் நெல்லை மாவட்ட காங்கிரஸ் கட்சி தலைவராக அண்ணன் ஜெயக்குமார் இருந்தாரு. அவர் காங்கிரஸ் கட்சியுடைய மாவட்ட தலைவர்.
உம்
அவரே அவர் தோட்டத்துல படுகொலை செய்யப்பட்டார். இன்றைய வரைக்கும் உண்மையான குற்றவாளியை காவல்துறையால் கை கண்டுபிடிக்க முடியல, கைது செய்யல, எந்த நடவடிக்கையும் இல்லை. இதுக்கு எங்க பகுதி மக்கள் என்ன சொல்றாங்க, நாடார் சமுதாய மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, கொலை செய்தவர்கள் திமுகவை சேர்ந்தவர்களாக இருப்பார்கள், இல்ல திமுகவுடைய கூட்டணி கட்சியை சேர்ந்தவர்கள் இருப்பார்கள், அதனால்தான் இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் இல்லைன்னு சொல்லி ஒட்டுமொத்த நாடார் சமுதாயம் அதிருப்தியா இருக்கு. இதை தாண்டி அரசியல் ரீதியா பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து திமுக வந்து எத்தனை எம்பி இருக்காங்க பாராளுமன்றத்துல, மாநிலங்களவையில, மக்களவையில. ஆனால் நாடார்களுக்கு திமுக ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் பதவி கூட கிடையாது. எப்படி அந்த அளவிற்கு திமுக நாடார்களுக்கு எதிராக, நாடார்களை மதிக்காமல் நாடார் வாக்கு வங்கி இலவசமா கிடைச்சிருங்கிற அடிப்படையில செயல்பட்டு வருது. அதனால இவங்க நாடாரு அப்படிங்கிறதுக்காக மன்னிப்பு கேட்டாருன்னா அது தப்பு. அவர் செய்த குற்றத்திற்கு நியாயப்படிக்கு மத்திய அரசு கவர்னர் முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு பயன்படுத்தி தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னு சொல்லி இந்த ஆட்சியை கலைஞ்சிருக்கணும்.
கண்டிப்பா நீங்க சொல்ற வழக்குகள் எல்லாம் வைத்து பார்க்கும்போது பாத்தீங்க அப்படின்னா நீங்க சொன்ன மாதிரி துப்பாக்கி சூடு வழக்கா இருக்கட்டும், பெனிஸ் அவர்களுடைய வழக்கா இருக்கட்டும், அதே ஜூன் மாதம் தான் நடந்திருக்கு. இது வந்து இந்த மாதிரி தொடர்ந்து வந்து நாடார் சமூகத்திற்கு அநீதி இழக்கக்கூடிய ஒரு விஷயமாக தான் இதை வந்து பார்க்கப்படுறோம். ஏன் இந்த மாதிரி தொடர்ந்து இந்த மாதிரியான சம்பவங்கள் நடக்குது அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
இது வந்து நாடார் சமுதாயத்தில் ஆளுமை மிக்க ஒரு தலைவர் இல்லை.
இப்போ இதே அஜித்குமார் மரணம், அவர் வந்து நாடார் சமுதாயத்தை சேர்ந்தவராக இல்லாமல் வேற ஒரு சமுதாயத்தை சேர்ந்தவராக இருந்தா அந்த சமுதாயத்தை சேர்ந்த அந்த அரசியல் கட்சி தலைவர் அங்க போய் கடு கடுமையாக போராடி இருப்பார். அந்த சடலத்தை வாங்கியிருக்க மாட்டார். வாங்குற வரைக்கும் மிகப்பெரிய போராட்டங்களை கொடுத்து நெருக்கடியை கொடுத்து அவங்க வீட்டுக்கு ஒரு கோடி ரூபாய் நிதி அப்போதே பெற்றுக் கொடுத்திருப்பார். அரசு வேலை அப்போதே கிடைத்திருக்கும். நீதி அரசர்கள்ட்ட வந்து அவங்களாவே தானாகவே முன் வந்து வழக்கை பதிவு செஞ்சிருப்பாங்க. இது மனித உரிமை ஆணையத்துக்கு கொண்டு சென்றிருப்பாங்க. இது வந்து இந்தியா முழுவதும் பேசும் பொருளாக இருக்கும். ஆனால் நாடார் சமுதாயத்தில் அப்படி ஒரு ஆற்றல் மிக்க அரசியல் கட்சி தலைவர் யாரும் கிடையாது. சும்மா பேருக்கு லெட்டர் பேரை வச்சுக்கிட்டு நாங்களும் நாடார் கட்சி தலைவர், நாடார் சமுதாயத்தை சேர்ந்தவர், நாங்க நாடார் அரசியல் பண்றோம் அப்படின்னு சொல்லக்கூடிய தலைவர்கள் தான் இங்க தொண்ணூறு சதவீதம் இருக்காங்க. இதுதான் இந்த கொலைக்கே காரணம்.
கண்டிப்பா சார், நீங்க சொல்றீங்க இதே இது வேறு சமூகத்தை சேர்ந்தவர்கள் அப்படின்னா அவங்களுக்கு வந்து அன்றைக்கே ஒரு கோடி ரூபாய் வாங்கி கொடுத்திருப்பாங்க, அரசு வேலை வாங்கி கொடுத்திருப்பாங்க. இது அவருடைய உழை உயிருக்கு இழப்பீடு ஆகுமா அப்படின்றது இப்ப பெரிய கேள்விக்குறியா தானே இருக்குது. இதை
அதாவது ஒரு கோடி ரூபாய் இல்ல, நூறு கோடி ரூபாய் இல்ல, ஆயிரம் கோடி ரூபாய் கொடுத்தாலும் அது இழப்பீடுக்கு ஆகாது. ஆனால் செய்த தவறுக்கு பிராய்ச்சித்தம் சேர வேண்டும். செய்த தவறுக்கு, அந்த அவங்களுக்கு செஞ்ச தவறுக்கு அவருக்கு நிச்சயமா மக்கள் வாக்குச்சீட்டு மூலம் மிகப்பெரிய தண்டனை கொடுப்பார்கள். கொடுக்கறதுக்கு தயாராகிட்டாங்க அஜித்குமாரோட அணிக்கு. இருந்தாலும் ஒரு குடும்பத்தின் மூத்த மகன் படுகொலை செய்யப்படுகிறார். அப்போ இளைய மகனுக்கு ஒரு அரசு வேலை, அவங்க குடும்பத்துக்கு ஒரு நிதிங்கிறது பொருளாதார ரீதியா அவங்க அந்த வயசானவங்களுக்கோ அந்த பையனுக்கோ ஒரு உதவியா இருக்கும். இது தார்மீகமாக செய்ய வேண்டிய விஷயம். இது கேட்டு செய்யணுங்கிறதெல்லாம் கிடையாது. இது அரசு கேட்காமலே செஞ்சிருக்கணும். இன்னைக்கு கடுமையான நெருக்கடி காரணமாக எதிர்கட்சி, ஆளுங்கட்சி கூட்டணியில் இருக்க அனைத்து கட்சியும் திமுகவுக்கு எதிராக திரும்பிய காரணத்தினால் இதை இவங்க இன்னைக்கு செஞ்சிருக்காங்க. இதுல வந்து மற்ற சமுதாய தலைவர்கள் வந்து அவங்களே ஒரு ஆளுமையான தலைவராக இருந்து அரசு கிட்ட சண்டை போட்டு அதை பெற்றுக் கொடுத்திருப்பாங்க. இதுதான் இந்த இடத்துல உள்ள விஷயம். பாதிக்கப்பட்ட அஜித்குமாருக்கு நிவாரணம் வழங்கணும், அவருக்கு நீதி கிடைக்கணும்னு சொல்லி தமிழ்நாட்டில் உள்ள தொண்ணூத்தி அஞ்சு சதவீத அரசியல் கட்சிகள், மக்கள் பிரதிநிதிகள் கடுமையான எதிர்ப்பு தெரிவிக்காங்க. அதனாலதான் இன்னைக்கு நீதி கிடைச்சிருக்கு. இல்லைன்னா நீதி எப்படி கிடைக்கும்?
கண்டிப்பா இப்ப சிபிசிஐடியில இருந்து முதல்வர் அவர்கள் வந்து சிபிஐக்கு இந்த விசாரணையை வந்து மாற்றிருக்காங்க. கண்டிப்பா தமிழ்நாடு அரசு வந்து இதுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கும், முழுமையான ஒத்துழைப்பை வந்து கண்டிப்பா வழங்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பா கொடுக்கும் நினைக்கிறீங்கன்னா எந்த வழக்கு எந்த மாதிரியான கோணத்துல போய் முடியும் நீங்க நினைக்கிறீங்க?
அதாவது அரசு வந்து இந்த வழக்கை வந்து சிபிஐக்கு கொடுக்கறதுக்கு முக்கிய காரணம் மதுரை உயர் நீதிமன்ற நீதியரசர்கள். அவர்களுக்கு தான் இந்த விஷயத்துல நன்றி சொல்லணும். பலல்ல. அப்படி இல்லைனாலும் தொடர்ந்து எதிர்கட்சி தலைவர் சிபிஐ விசாரணை வேண்டும், அண்ணன் அன்புமணி சிபிஐ விசாரணை வேண்டும், இப்படி பல கட்சி தலைவர்கள் கேட்டிருக்காங்க. அவங்களோட கேள்வி என்ன என்பது, கொலை செய்தவர்களையுமே வந்து அந்த வழக்கை கொடுத்து நீங்களே விசாரிங்க அப்படின்னு சொன்னா அதுல எப்படி நீதி கிடைக்கும்? கொலை செஞ்சது யாரு? படுகொலை செஞ்சது யாரு?
காவலர்கள், தமிழ்நாடு அரசு.
அவர்கள் யாரு? தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு காவல்துறை. அப்போ தமிழ்நாடு காவல்துறைக்கு கீழே இருக்கக்கூடிய சிபிசிஐடி இருக்கட்டும், காவல்துறையா இருக்கட்டும், எப்படி பார்த்தாலும் நியாயம் கிடைக்காது, நூறு சதவீதம் நியாயம் கிடைக்காது. அப்படி இருக்கும் பட்சத்தில் சிபிஐ விசாரணை தான் நியாயம் கிடைக்கிற அடிப்படையில் ஒருமித்த கருத்தோடு ஹைகோர்ட் சொன்னதுனால இன்னைக்கு வந்து விசாரணைக்கு ஒத்துக்கிட்டாங்க. ஆனா இவர்கள் வந்து முழு ஒத்துழைப்பு கொடுப்பார்களா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியான விஷயம். ஏனென்றால் இல்ல வாக்குறுதி கொடுத்திருக்காங்க, அது நடக்குமா நடக்காதாங்கிறத நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறோம்னா, இந்த சம்பவத்தில் வந்து திமுகவை சேர்ந்த பேரூராட்சி தலைவருடைய கணவர், நகர செயலாளர் உள்ளிட்ட அனைவரும் போய் அந்த பையனுடைய சடலத்தை வாங்குறதுக்கு முன்னாடி நாடார் உறவுமுறை மண்டபத்தில் போய் உட்கார்ந்து பேரம் பேசின தகவல் எல்லாம் வந்திருக்கு.
முதல்வர் அவர்கள் வாக்குறுதி கொடுத்திருக்காங்க, அப்ப கொடுப்பாங்க.
ஐம்பது லட்சம் ரூபாய் நாங்க கொடுத்துருவோம், உனக்கு வேலை வாங்கி கொடுத்துருவோம், இதை பெருசுப்படுத்தாதீங்கன்னு சொன்ன விஷயம்லாம் இருக்கு. இதுல திமுகவினர் எப்படி உள்ள வந்தாங்க? எதுக்காக திமுகவுடைய நிர்வாகிகள் உள்ள வந்து பேசுறாங்க? அவங்களுடைய கட்சி பேர் கெட்ட பேர் ஆயிடக்கூடாதுங்கிறதுக்காக பேசுறாங்களா, இல்ல இதுல ஏதாவது அவங்களுக்கு ஒரு லாபம் கிடைக்கும், இந்த படுகொலையை வச்சு ஏதாவது பணம் சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற அடிப்படையில் பேசினார்களா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து சிந்திச்சு பார்க்கணும். எது எப்படி இருந்தாலும் சிபிஐ இதில் நேர்மையாக விசாரிக்க வேண்டும். விசாரித்தால்தான் இதற்கான தீர்வு என்பது சரியான முறையில் இருக்கும். தமிழக அரசு ஒத்துழைப்பு கொடுக்கிறதுக்கு நாங்கள் வரவேற்கிறோம். அதே சமயத்தில் இனிமே திமுக நிர்வாகிகளை வச்சு இந்த வழக்கு விசாரணைகளை குறுக்கீடு பண்ணாமல் அரசுக்கு எதிராக அந்த குற்றத்தை சேர்ந்த அனைவர் மீதும் சட்டப்படியான தண்டனை வழங்குறதுக்கு யார் மேலனா ஏற்கனவே அஞ்சு பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க, ஆறு பேர் சஸ்பெண்ட் பண்ணாங்க. அதுல ஒருத்தர் ஏன் இது வரைக்கும் இன்னும் வரல? ஃபர்ஸ்ட் சஸ்பெண்ட் பண்ணது ஆறு பேரு, ஆனா கைது செஞ்சிருக்கிறது அஞ்சு பேர். அப்ப இன்னொருத்தர் யாரு, அவர் எங்க போனாரு? ஒண்ணு. ரெண்டாவது ஆய்வாளர், காவல்துறை ஆய்வாளர், திருப்புவனம் காவல்துறை ஆய்வாளரை ஏன் இது வரைக்கும் கைது செய்யல? அதே போல டிஎஸ்பி அவரை வந்து பணி பணியிடை நீக்கம் பண்ணிருக்காங்களே தவிர அவர் மீது கொலை முயற்சிக்கு கொலை முயற்சிக்கு காரணம் இருந்து இது வரைக்கும் எஃப்ஐஆர் போடல. அதே போன்று எஸ்பி, அப்போ அவர் மேலேயும் இந்த வழக்கை பதிவு பண்ணோம். இதுக்கெல்லாம் தூண்டுகோலாக இருந்தவர் அமைச்சரா, ஐஏஎஸ் அதிகாரியா, யாராக இருந்தாலும் அவர்கள் மீதும் வழக்கை பதிவு செய்து முறைப்படி நடத்தினால் மட்டுமே இது நேர்மையான ஒரு மக்களுக்கு மக்களுக்கு உடைய கோரிக்கையை நிறைவேற்றக்கூடிய அரசாக இருக்கும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய பார்வை.
கண்டிப்பா சார், பொறுத்திருந்து பார்க்கலாம் இந்த வழக்கு எந்த மாதிரியான விசாரணைக்கு உட்படுது அப்படின்னு. பல விவரங்களை எங்களோட பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.